8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே. அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். புத்தாண்டுக்கு அடுத்த நாள் ஓடாடி வந்திருக்கிறோம்.
என்னண்டு?
புத்தாண்டுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள்.
Okay okay.
நேற்று நிறைய சாப்பிட்டதுனால இங்க கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டதுனால நேற்று எதிர்தான் புத்தாண்டு பேர் எனக்கு இருக்குது.
நான் பார்த்தேன் நீங்க சாப்பிட்டது. சரி, ஆனா பரவாயில்ல, சரிப்பா சாப்பிடுறது சின்னப்படி என்ன.
அதனால நேற்று எங்களோட நிறுவன தலைவர் எல்லாம் வந்தவர் தானே, ஐயெல்லாம் கொடுத்துறான் நானும் அவருக்கு விஷ் பண்ணினவர்.
ம் ஆமா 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 ஆமா, சந்தோஷமா இருந்தீங்க நீங்க.
அப்ப நேற்று எதிலும் எனக்கு புத்தாண்டு போல இருந்தது அண்ணா. பெருமைப்படுங்கண்ணா நீங்க.
ம் நிச்சயமா நிச்சயமா.
அதனாலதான் நான் டக்குன்னு சொல்லி போட்டேன். பரவாயில்ல, என்ன சந்தோஷம் தானே.
ம்
அப்புறமா என்னன்னா பத்திரிகைகள் உருக்கமான காலம் ஒன்று வரப்போகுது போல இருக்கு. என்னன்னா இன்னும் அத்தியாவசிய பொருட்களுக்கான வரிகள் நீடிச்சிருக்கிறது.
ம்
அதுல அரிசி, பருப்பு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் எல்லாம் படங்கள் போட்டிருக்கிறாங்க.
ம்
மற்றது அமைச்சர் ஒருத்தரும் சொல்லியிருக்க, நீங்கள் நிலால காலையில காய்ச்சிங்க அந்த செய்தியும் வந்திருக்குது. பிரதான தலைப்பு செய்தியெல்லாம் வந்திருக்குது. விஜித கேர சொல்லியிருக்கிறார் அமைச்சர், அவர் ஒரு பெரிய அமைச்சர் தானே.
ம்
எனவே நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை, கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை இருக்காம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் அமைச்சர் விஜித கேரத்தண்ணா. இந்த செய்தி நேற்றைய தினம் வைரலாக பரப்பப்பட்டது.
ம் இப்ப இருக்கிற வைரலானது. இப்ப இருக்கிற அந்த 63 வகையிலான பொருட்களுக்கான விசேட வரியும் நீடிக்கப்படுகிறதாம் தொடர்ச்சியாக. இந்த மாதிரி தொடர்ந்து இப்படியான ஒரு நிலை காணப்படுகிறது.
ஓ, அப்படி என்ற ஒரு செய்திகளும் வந்திருக்குன்னா சரி ஒன்றா படிப்போம். என்னன்னா வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம் ம்
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புலம்பெயர்ந்தோர் கைதிகளுக்கு வாக்குரிமையை வழங்குங்கள், ஜனாதிபதிக்கு மீண்டும் கடிதம் அனுப்புவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருக்கிறதாமண்ணா.
ம்
என்ன வாக்குரிமை என்று சொன்னால், இந்த குறிப்பாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகளின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு வலியுறுத்தி தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மீண்டும் எழுத்து மூல கோரிக்கை ஒன்றை முன்வைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுடைய தவிசாளர் ரத்நாயக்கா தெரிவித்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்கண்ணா.
சரி.
நேபாள பிரதமருடன் ரணில் ஐயா சந்திச்சிருக்கிறார் அண்ணா. சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறார். இருதரப்பு உறவு குறித்து ஆராய்வாம். இருதரப்பு உறவு.
ம் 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 ம்
அவர் இந்தியாவிலிருந்து வந்தோடனே அங்க நிறைய இதுகள் டக்கு டக்குன்னு எடுத்திருக்கிறார் போல இருக்கு. அவரோட கட்சிக்குள்ள எடுத்திருக்கிறார்.
ம்
இன்னும் எடுக்க போறார். அவரோட கதை வடிவிடுது அரசியல் அகில தேசிய கட்சிக்குள்ள.
கட்சிக்குள்ள. ஆஹா ஆஹா.
தேசிய உளவுத்துறை பிரதானியாக மேஜர் ஜெனரல் வணிக சூரிய நியமிக்கப்பட்ட செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
நாமல் தம்பியில செய்தி வந்திருக்குன்னா, புதிய அரசியலமைப்பு தொடர்பில் பரந்துபட்ட பேச்சுக்கள் அவசியமாம்.
நாமல் எம்பி தெரிவிப்பு. எட்கா குறித்து விரிவான இருதரப்பு கலந்துரையாடல்கள் இரு நாடுகளுக்கும் நல்லது என்கிறார் என்ற செய்தி வந்திருக்கு.
அவருடைய தம்பி இன்னைக்கு சிஐடி விசாரணைக்கு போறார்.
அப்படியோ?
ம்
நீங்க விட மாட்டீங்களா என்ன? நான் அவர செய்தியை படிக்க நீங்க டக்குனு தம்பி சிஐடிக்கு போற கதையை சொல்றீங்க. சிஐடி மாதிரி நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த செய்தியில ஒன்றா வந்திருக்கு, எல்லாம் பார்ப்போமே என்ன.
ம் ம்
அதே மாதிரி எக்னலிகொட விவகாரத்தில் நீதிமன்றத்தை நம்புகிறேன், நீதியை எதிர்பார்ப்பதாக கூறுகிறார் சந்தியா என்ற செய்தியும் வந்திருக்குது.
ம் ம்
3 வினாக்களுக்கும் புள்ளிகள் வழங்க முடிவாம், பொருத்தமான பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவிச்சிருக்கிறார். இந்த புலமை பரிசில் பிரச்சனைக்கு காரைநகர் படகுத்தளம் புனரமைப்பு இந்தியாவுடன் ஒப்பந்தம் கைச்சாத்து என்கிற செய்தியும் வந்திருக்குது.
சரி. ம்
வருடத்தின் முதலாவது சபை அமர்வு 7ஆம் தேதி நடக்க போதா பாராளுமன்றத்தில்.
ஆமாம் ஆமாம், இந்த வருடத்தின் ம் ம்
இந்த வருடத்தின் முதலாவது 7ஆம் தேதி என்ன பண்ண
இழந்தேன்னா இன்றைக்கு 3ஆம் தேதி இருந்தால் இன்னும் 4 நாள் இருக்கு.
3, நாளைக்கு சனி ஞாயிறு 5, 6 திங்கள் 7 செவ்வாய்க்கிழமை.
ஆ ம் ம் ம்
மக்களுக்காக அரசு என்ன செய்தது? பிரதான எதிர்கட்சி கேள்வியா?
ஆ,
பிரதான எதிர்கட்சி கேள்வி கேட்டிருக்கு, மக்களுக்கு நீங்க என்ன செய்திருக்கீங்க?
ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி கேட்டிருக்கு. ம்
நாடு திரும்பியதும் அதிரடியாக ஐக்கிய தேசிய கட்சி மறுசீரமைப்பை ஆரம்பித்த ரணிலாம் பாத்தீங்களா?
ம்
நாடு திரும்பியது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியா மற்றும் நேபாளத்துக்கான தனிப்பட்ட விஜயங்களை நிறைவு செய்து கொண்டு நேற்று வியாழக்கிழமை நாடு திரும்பினார். நாடு திரும்பியதும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் நேற்றைய தினம் அவர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினருடன் கலந்துரையாடலும் ஈடுபட்டதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
சரி, அடுத்து.
தினக்குறிப்பத்தினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு சிறு குழுவின் ஆலோசனையில் மாத்திரம் செயற்படுவதால் சஜித் தலைமைக்கு எதிர்ப்பு வலுக்கிறது.
ஆஹா
பகிரங்கமாக ஆட்சேபனைகளை தெரிவிக்கும் நிலைக்கு வந்துள்ள சிரேஷ்ட உறுப்பினர்கள் சஜித்துடன் கடும் அதிருப்தி, ரணிலுடன் தாவ முயற்சி.
ம் ம்
சைத்தன்னா கொஞ்சம் சிக்கல் போலதான் உங்களுக்கு தெரியுதானே?
என்னவோ தெரியல அவருக்கு, அவர் சிக்கலோ இல்லை அவருக்கு சிக்கலோ என்னவோ தெரியல. இப்பதானே புகை ஆரம்பிச்சிருக்கு, நாங்கள் விசாரிச்சு பார்ப்போம்.
ஆட்சேபனைகளை பகிரங்கமாக தெரிவிக்கிறாங்களாம் சிரேஷ்ட உறுப்பினர்கள்.
ம்
வலுக்கிறதாம் அவரது தலைமைக்கு எதிர்ப்பு வலுக்கிறதாம்.
ம் ஆஹா.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத். இன்றைக்கு முற்பக்கத்தில் கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்கிறது அந்த செய்தி.
அப்ப இதே விடயத்தை தானே கடந்த அரசாங்கம் சொன்னது.
ஓ என்ன
ஆ? நாட்டின் நலன் கருதி, அதாவது பிரசித்தமான முடிவுகள் அல்ல, தேவையான முடிவுகள்.
ரணில் ஐயாவும் சொன்னவர் தானே, என்ன ஏப்ரலுக்குள்ளேயே ஒன்று சொன்னவர், டெட்லைன் ஒன்று கொடுத்தார் போல.
ஓ, அப்படி அவரும் சொன்னார். ஓ ம் ம் ம்
சரி, நான் அடுத்த செய்திக்கு போறேன். நான் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று அரசு இனப்பிரச்சனையும் கிளீன் செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் ஸ்ரீதரன் அண்ணா, அவர் சொல்லியிருக்கிறார் இனப்பிரச்சனைகளையும் நீங்க கிளீன் செய்ய வேண்டும் என்று.
ஓம் சரி சரி. ம் ம் ம்
அரசுக்கு இன்னும் கால அவகாசம் தேவையாம் எஸ்பி திசாநாயக்கா சொன்ன செய்தி வந்திருக்கு.
ம்
முதல் 100 நாட்களில் தோல்வி அடைந்திருக்கிறதா அரசு.
ம் ம்
ஐயா இந்த இவர் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் தானே, கஜந்த கருணாதிலக்க, அவர் சொல்லியிருக்கிறார் முதல் 100 நாட்களில் அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கு, வேலை திட்டங்கள் செய்து.
யா ஆ ஆ கேந்த கவர்னர். ம் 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 ம்
புலமை பரிசில் பரீட்சை 3 கேள்விகளுக்கும் இலவச புள்ளியாம். மனுஷவின் சகோதரரின் மோசடி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிஐடியினர் அழைப்பு விடுத்திருக்காங்களாம்.
ம்
அதே மாதிரி நான் சொன்ன ஏற்கனவே சிஐடி மேல நீங்க அந்த நாம தம்பி போறாருண்டோன்னு சிஐடி நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருக்குண்டு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ரணில் ஐயாவும் தினேசுக்கு காத்திருக்கும் சிஐடியாம். அடுத்த வாரம் விசாரணை என்னன்னு சொன்னா, இது அவங்களோட ஆட்சியில இவர் ஜனாதிபதியா இருந்தால் அவர் பிரதமரா இருந்தவர் தானே.
ம் ஆமாம்.
இந்திய கடன் உதவியின் கீழ் 182 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு முன்னாள் சுகாதார அமைச்சர் இருக்கிறார் தானே கேகலிய ரம்புக்வெல, அவர் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி வழங்கியமை தொடர்பாகத்தான் அடுத்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அதே மாதிரி முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் வாக்கு மூலம் பதிவு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வந்திருக்கு.
ம் ம் இப்போ இந்த இலங்கையிலேயும் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவக்கூடிய இனி அது கொஞ்சம் தீவிரமாகக்கூடிய நிலைமை காணப்படுதாம் எதிர்காலத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கு.
தட்டுப்பாடு என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் அதனால மருந்துகளையும் தேவைக்கேற்ற அளவில் பயன்படுத்துங்க.
பத்தியளோ என்ன
பொதுவாக மருந்துன்னா தேவைக்கேற்ற அளவில் தான் பயன்படுத்த முடியும்.
அதுதானே, அதை மேலும் மிச்சமா வேண்டி வைப்பாங்களா? இல்லை தானே, அதுதானே அவசரத்துக்கு தேவையான மருந்துகள் அவசரம் அந்த நேரத்துல கிடைக்க வேண்டும்.
இனிப்பு பலகாரமா மேலதிகமாக சாப்பிட்றேன். ம் ம்
கிடைக்காட்டி மரணங்களுக்கு தான் என்ன மரணங்களை சந்திக்க நேரிடும். என்ன வடக்கு மீனவர்கள் அனுரவை சந்திப்பராம்.
ம்
நாளை அமைச்சர் சந்திரசேகரை சந்திப்பர். அவரை சந்திச்ச பிறகு வடக்கு மீனவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திப்பாராம்.
ஆ சரி.
அரிசி விலைக்கு அமைய உணவு பொதி விலையும் உயருமா, சாப்பாட்டு பாசலும் விலை உயருமா எதிர்வருகின்ற நாட்கள்ல
ம் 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 ஆஹா. இப்போ அரிசி சம்பந்தமான விஷயத்தை சொல்லும்போது விலை கட்டுப்பாடு தான் காரணமாக இருக்காம் அரிசி தட்டுப்பாட்டுக்கும் விலை அதிகரிப்புக்கும் என்று சிலர் சொல்றாங்க, வியாபாரிகள்.
சிலர் சொல்றாங்க. சிலர். அடுத்து வரும் தேர்தல்களில் சுதந்திர கட்சி புதிய கூட்டணியாம். 6ஆம் தேதி புதிய தாளமுக்கம் வடக்கில் மீண்டும் 10 நாட்களுக்கு மழை.
ம் ம் ம்
அவதானம் தேவை, கவனமா இருங்க. இன்னும் 10 நாட்களுக்கு வடக்குல மழை பெய்யுமாம் என்ற செய்தியோடு நான் போட்டு வர போறேன்.
சரி, நன்றி.
இனி நான் திங்கட்கிழமை சந்திப்பேன் அண்ணா.
ஓகே, நன்றி, பாய்.
சரியா? போயிட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா. படியம்.